கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளின் சிந்தனைக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாரங்களை நாம் மனுஷர் மேல் ஒரு நாளும் வைக்கக்கூடாது. நம்முடைய பாரங்களை நாம் மனுஷர் மேல் வைத்தால் அவர்கள் இங்கே கேட்டுவிட்டு இன்னொரு இடத்தில் போய் கண்டிப்பாக சூழ்நிலைகள் வரும்போது அதை சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய பாரங்களை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் நாம் வைப்போமானால் அவர் நம்முடைய பாரங்களுக்கு உள்ள பாரங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறவராய் இருக்கிறார். ஆகவே எப்போதும் நாம் நம்முடைய பாரங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சந்நிதியில் நாம் வைக்க வேண்டும். வேதத்திலிருந்து இன்னும் பார்ப்போமானால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். நாம் உலக பிரகாரமாக பார்த்தால் எந்த மனிதனும் நான் இளைப்பாறுதல் தருகிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று ஒரு நாள் இரண்டு நாள் செய்துவிட்டு அதை எங்கெல்லாம் சொல்ல முடியுமோ அங்கெல்லாம் சொல்லி திரிவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் அப்படி செய்கிறவர் அல்ல. நமக்கு உதவி செய்கிறவராய், நமக்கு இளைப்பாறுதல் தருகிறவராய், நமக்கு சமாதானம் தருகிறவராய், நம்முடைய பாரங்களை ஏற்று நம்முடைய பாரங்கள் எதனால் வருகிறது என்பதை பார்த்து நம்முடைய பாரங்களை நீக்குவதற்கு வழி செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவே இந்த நாளில் பாரங்கள் சுமந்து நிற்கிற யாராக இருந்தாலும் உங்களுடைய பாரங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இறக்கி வையுங்கள். அவர் மெய்யான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தர வல்லவராயிருக்கிறார். இந்த வசனங்களின் மூலம் கர்த்தர் தாமே அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.